ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், இதுவரைக்கும் உங்கள் குடும்பத்தை வேட்டையாடி கொண்டிருந்த துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டாயிற்று. கொஞ்சமல்ல, குறைவாக அல்ல, அவன் முழுவதும் உங்கள் குடும்பத்திலிருந்து மாற்றப்பட்டாயிற்றென்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேகர் புலம்பக்கூடிய ஒரு விஷயம், நான் சம்பாதிக்கிறேன், ஆனால் அவைகளெல்லாம் பொத்தலான பையை போல வீண் செலவாகி கொண்டிருக்கிறது. வியாதியின் பிடியில் அகப்பட்டிருக்கிறேன், போராட்டத்தில் அகப்பட்டிருக்கிறேன், பிரச்சனையில் அகப்பட்டிருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் குடும்பத்துக்குள் சண்டைகள் வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளுக்கு விரோதமாய் பெற்றோர்கள் எழும்புவதும், பெற்றோருக்கு விரோதமாய் பிள்ளைகள் எழும்புவதுமாய் குடும்பத்தில் ஒரு அலைக்கழிப்பை உண்டு பண்ணி கொண்டிருக்கக்கூடிய அந்த பொல்லாத ஆவிகளின் அனுக்கிரகங்களை தேவன் முறியடித்து விட்டேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார்.